இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, 1954ஆம் ஆண்டு ஜாக்விஸ் ஃபெஷ் என்பவர் கொலை குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டார். 1957ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 2010ஆம் ஆண்டு அவருக்கு திருச்சபை இறையடியார் பட்டம் தந்திருக்கின்றார்கள். இந்த மாற்றம் எப்படி வந்தது என்று அவருடைய வாழ்வை பார்க்கும்போது, சிறையில் அடைக்கப்பட்ட போது 3 பேர் அவரோடு தொடர்பு கொண்டு அவர் வாழ்வை சீர்படுத்தியதை அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். முதல் முதலாவதாக சிறையில் இருந்த குருவானவர் ஒருவர், சிறை கைதிகளை வழிநடத்தக்கூடிய அந்த குருவானவர் இவரையும் சிறந்த முறையில் வழி நடத்தியதை பார்க்கலாம். இவருடைய வழக்கறிஞர் கூட இவருக்கு கடவுள் பற்றிய செய்தியை தந்து அவரை மனமாற்றியதாக பார்க்கின்றோம். மற்றும் இளம் வயதிலே இவருக்கு நண்பராக இருந்தவர் குருவாக மாறியிருந்தார். அவரும் இவர் சிறையில் இருக்கின்றார் என்ற செய்தியை கேட்டு அவரும் சிறைக்கு வந்து இவரை நல்வழியில் நடத்தியதை, அறிவுரை கூறியதை பார்க்கின்றோம். 3 பேருடைய துணையால் இவர் இறைவன் பக்கம் திரும்பி வந்ததாக இவர் வாழ்க்கையிலே பார்க்கலாம். நிறைய நேரம் ஜபத்திலே செலவழித்தார். அது மட்டுமல்ல, ஜபத்தில் அவருக்கு வரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் டைரியிலே எழுத ஆரம்பித்தார். மற்றும் அவருடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் மாற்றுவதற்கு முயற்சி எடுத்தார். இவர் இறந்த பிறகு அவர் எழுதிய டைரிகள் எல்லாம் அவருடைய மனைவிக்கு தரப்பட்டது. அவர் அதை படித்து பார்த்துவிட்டு இந்த ஆன்மா எந்த அளவுக்கு கடவுளோடு நெருக்கமாக இருந்தது என்று உணர்ந்து அது புத்தகமாக அவர்கள் வெளியிட்டார்கள். தூக்கு மேடையிலிருந்து வரக்கூடிய ஒளி என்ற தலைப்பிலே புத்தகம் வெளிவந்தது. லைட் ஃப்ரம் the scaffold என்ற அந்த தலைப்பில் புத்தகத்தை வாசித்தவர்கள் எல்லாம் இந்த ஆன்மாவுக்கு புனித பட்டம் நாம் கொடுக்க வேண்டும், இது இந்த அளவுக்கு கடவுளோடு நெருக்கமாக இருந்திருக்கின்றது. இறுதியாக அவர் எழுதி வைத்த குறிப்பு என்னவென்று பார்க்கும்போது, இயேசுவே, இன்னும் 5 மணி நேரத்தில் நான் உன்னோடு இருப்பேன் என்று அந்த அளவுக்கு அவர் கடவுள் மீது பாசத்தோடும் அன்போடும் இருந்திருப்பதை பார்க்கின்றோம். ஆகவே 2010ஆம் ஆண்டு அவருக்கு இது இறையடியார் பட்டம் கொடுத்தபோது நிறைய கேள்விகள் எழுந்தன. ஒரு கொலை குற்றவாளிக்கு இவ்வாறு கொடுக்க வேண்டுமா என்று கேட்டபோது திருச்சபை, ஒரு ஆன்மா எந்த மோசமான நிலையில் இருந்தாலும் முயற்சி எடுத்தால் கடவுள் பக்கம் திரும்பி வந்து நல்ல ஒரு வாழ்வு வாழலாம் என்பதற்கு இவர் உதாரணமாக இருக்க இந்த முயற்சியை எடுத்திருக்கின்றோம் என்று திருச்சபை பதிலளித்ததாக பார்க்கின்றோம். இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, முதல் வாசகமானது எரேமியா எழுதிய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. எரேமியா வாழ்ந்த காலகட்டத்தை பார்க்கும்போது அவர் வடக்கு இஸ்ராயல் பாபிலோனியர்களுக்கு அடிமையாக இருந்த அந்த காலகட்டத்திலே தெற்கு இஸ்ராயலில் அவர் இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தார். எவ்வளவோ மக்களை எச்சரித்தார். நீங்கள் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருங்கள், கடவுளோடு நெருக்கமாக இருங்கள், கடவுள் உங்களுக்கென்று பல அரும்பெரும் காரியங்களை எல்லாம் செய்திருக்கின்றார், உங்கள் இதயத்திலே அவருடைய உடன்படிக்கையை பொறித்து வைத்திருக்கின்றார், ஆகவே அவருக்கு பிரமாணிக்கமாக இருங்கள் என்று எவ்வளவோ எச்சரித்தும் தெற்கு இஸ்ராயல் எரேமியாவுடைய பேச்சை கேட்காமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்ததால் அவர்கள் பாபிலோனியர்களுக்கு 587ஆம் ஆண்டு அவர்கள் அடிமையானதை நாம் பார்க்கின்றோம்.
இஸ்ரேல் நாட்டு வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது அதன் பிறகு 538ஆம் ஆண்டு பாரசீகர்களுக்கு அவர்கள் அடிமையானார்கள். 333ஆம் ஆண்டு அவர்கள் கிரேக்கர்களுக்கு அடிமையானார்கள். 63ஆம் ஆண்டு ரோமியர்களுக்கு அடிமையானது நாம் வரலாற்றிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இல்லாமல், கடவுளுக்கு நெருக்கமாக இல்லாமல் அவர்கள் வாழும்போது அடிமைகளாக தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததை நாம் பார்க்கலாம். நாமும் பல விதங்களிலே கடவுளோடு நெருக்கமாக இல்லாமல், கடவுளுக்கு நேரத்தை செலவழிக்காமல் நாம் பல விதங்களிலே நம்முடைய குணங்களுக்கு, நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு, செல்வத்துக்கு அல்லது நபர்களுக்கு நாம் அடிமைகளாக இருந்து நம் வாழ்வை வீணடித்து கொண்டு இருக்கலாம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவதற்கு ஜாக்வஸ் ஃபெஷுக்கு இறைமகன் இயேசு எவ்வாறு உதவியாக இருந்தாரோ அதே போல நாமும் நம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து ஒரு நிறைவான வாழ்வு வாழ வேண்டும் என்றால் இயேசு ஒருவரே நமக்கு சிறந்த விதத்திலே வழிகாட்டக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். இதை தான் இரண்டாம் வாசகத்திலே பார்க்கின்றோம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். அந்த வாசகத்திலே பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய குருக்களை விட புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய இயேசு, நமக்கு தலைமை குருவாக இருக்கக்கூடிய இயேசு எல்லா விதங்களிலும் சிறந்தவர் என்று எடுத்து காட்டக்கூடிய ஒரு கருத்தை அந்த இரண்டாம் வாசகத்திலே வாசிக்கின்றோம். நற்செய்தி வாசகத்தை சற்று அலசி பார்க்கும்போது மக்கள் அனைவரும் அரசியல் ரீதியாக இறைமகன் இயேசு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஏனென்றால் வடக்கு இஸ்ராயல் கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தது. தெற்கு இஸ்ராயல் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்தார்கள் இயேசு பிறப்பதற்கு முன்பாக. ஆகவே இயேசு அரசியல் ரீதியாக தான் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் இயேசு பல படிகள் மேலே சென்று எல்லா விதங்களிலும் அவர் விடுதலை தரக்கூடிய ஒரு நாயகனாக இருக்கின்றார் என்று தன்னையே வெளிப்படுத்தியதை நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாமும் இயேசுவோடு நெருக்கமாக இல்லாவிட்டால் நாமும் பல பழக்கங்களுக்கு, பல குணங்களுக்கு, பொருளுக்கு, செல்வத்திற்கு, பணத்திற்கு, பெயருக்கு, புகழுக்கு என்று நபர்களுக்கு அடிமைகளாக தான் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை வீணாக்கி கொண்டு இருப்போம். தவக்காலத்தின் 5ஆம் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கின்றோம். அடுத்த வாரம் புனித வாரத்தில் காலை எடுத்து வைக்கப் போகின்றோம். திருச்சபை நம் வாழ்வை சிறப்பான முறையிலே அலசி பார்த்து எதற்கெல்லாம் நாம் அடிமையாக இருக்கின்றோம், எந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று யோசித்து பார்க்க அழைப்பு நமக்கு தருகின்றது. அந்த அடிமைத்தனங்களிலிருந்து வெளியே வருவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே நபர் இயேசு கிறிஸ்து தான். இதை உணர்ந்தவர்களாக சிறந்த முறையிலே புனித வாரத்திற்கு நம்மையே தயாரிக்க முயற்சி எடுப்போம்.